ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1270. உலகத்தினில் மாதரும் என துவங்கும் பொது திருப்புகழ், கீரவாணி ராகம், மிஸ்ர சாப்பு தாளம்.
உலகத்தினில் மாதரு மைந்தரும் ஒரு சுற்றமும் வாழ்வொடுரும் கிளை உய துக்கமும் ஓடுறவென்றுற வருகாலம்.
உலகத்தினில் மாதரும் மைந்தரும்
ஒரு சுற்றமும் வாழ்வொடுரும் கிளை உய துக்கமும் ஓடுறவென்றுற வருகாலம். உதிரத்துடனே ஜலமென்பொடு உறுதிப்படவே வளரும் குடி உதிர கனல் வீதுர என்றனை ஒழியாமுன்.
உதிரத்துடனே ஜலமென்பொடு
உறுதிப்படவே வளரும் குடில் உதிர கனல் வீதுர என்றனை ஒழியாமுன். கலக கலை நூல் பல கொண்டது கதறு பதரா உரை வென்றுய கயவர் குலனாய் வினை நெஞ்சொடு களி கூறும். கலக கலை நூல் பல கொண்டது கதறு பதரா உரை வென்றுய கயவர் குழலாய் வினை நெஞ்சொடு களி கூறும். கவலை புலமோடுற என் துயர் கழுவி துணதாளினை அன்போடு கருதி தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே.
கவலை புலமோடுற
என் துயர் கழுவி துணதாளினை அன்போடு கருதி தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே. இலக 14 உலகங்களும் இருளை கடிவானெழும் அம்புலி எழில் மிக்கிட வேணியில் வந்துர எருதேறி.
இலக 14 உலகங்களும் இருளை கடிவானெழும் அம்புலி
எழில் மிக்கிட வேணியில் வந்துர எருதேறி. இரு கை தலமான் மழுவும் புனையிறைய பதியாகிய இன்சொல இசைய பரிவோடினிதன்றருள் இளையோனே.
இரு கை தலமான் மழுவும் புனையிறைய பதியாகிய
இன்சொலன் இசைய பரிவோடினிதன்றருள் இளையோனே. மலைப்பட்டிரு கூரெழவன் கடலிலை கட்ட பிதாவென அஞ்சகர் பலியற்ற சுரேஷரு மங்கிட வடிவேலால்.
மலைப்பட்டிரு
கூரெழவன் கடல் நிலை கட்ட பிதாவென அஞ்சகர் பலியற்ற சுரேசரு மங்கிட வடிவேலா. மலை வித்தகவானவர் இந்திர மலகை கொடு மாதவரும் தொழ வடிவுற்றொரு தோகையில் வந்தருள் பெருமாளே.
மலை வித்தகவானவர் இந்திரர்
மலர் கை கொடு மாதவரும் தொழ வடிவுற்றொரு தோகையில் வந்தருள் பெருமாளே. கவலை புலமோடுற என் துயர் கழுவி துணதாளினை அன்போடு கருதி தொழ வாழ்வது தந்திட நினைவாயே.
கவலை புலமோடுற என் துயர் கழிவி
துணதாளினை அன்போடு கருதி தொழு வாழ்வது தந்திட நினைவாயே. மலை வித்தகவானவர் இந்திரர் மலர் கை கொடு மாதவரும் தொழ வடி உற்றொரு தோகையில் வந்தருள் பெருமாளே.
மலை வித்தகவானவர் இந்திரர்
மலர் கை கொடு மாதவரும் தொழ வடி உற்றொரு தோகையில் வந்தருள் பெருமாளே.
பாடல் எண் 1270. உலகத்தினில் மாதரும் மைந்தரும் பொது திருப்புகழ். உலகத்தினில் மாதரும், உலகில் மனைவி முதலிய பெண்களும், மைந்தரும் உரு சுற்றமும் வாழ்வொடு உறும் கிளை, புதல்வர்களும் நெருங்கிய சுற்றத்தாரும் செழிப்பாக வாழும் பிற உறவினர்களும், உயர் துக்கமுமொடு உறவு என்று வரும் காலன் மிகுந்த வருத்தத்துடன் இருக்க, நானும் உன் உறவினர்தான் என்று சொல்லிக் கொண்டு வரும் யமன் வர, உதிரத்துடனே ஜலம் என்பொடு இரத்தத்துடனே ஜலம் எலும்பு இவைகள் கூடி உறுதிப்படவே வளரும் குடில் உதிர, நல்ல வலிமையுடன் வளர்ந்துள்ள சரீரம் அழிய, கனல் மீது உற என்று என்னை ஒழியா முன் நெருப்பில் அதை சேர்த்து என்னை இந்த வாழ்க்கையை விட்டு அகற்றுவதற்கு முன்பாக கலக கலை நூல் பல கொண்டு சச்சரவை உண்டாக்கும் பல சாஸ்திர நூல்களை கற்று எதிர் கதறி பதறா துர்க்கம் செய்து கதறியும் பதறியும் உரை வென்று உயர் பேச்சில் வல்லவன் என்று உயர்ந்த பட்டம் பெற்று கயவர்க்கு உளனாய் வினை நெஞ்சொடு களி கூறும் கீழ்மக்களைப் போல மட்டமான புக்தி உடையவனாக தீவினை புரியும் உள்ளத்துடன் அகம்பாவத்தோடு திரியும் கவலை புலமோடு உற சஞ்சல புத்தியுடன் நான் இருக்க என் துயர் கழிவித்து உனத்தாள் இணை என்னுடைய துக்கத்தை நீக்கி உனது திருவடிகளை அன்போடு கருதி தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே. நான் அன்போடு தியானித்து வணங்கும் நல்வாழ்க்கை நல்கிட நினைவோடு அருள வேண்டும். 14 உலகங்களும் இலக 14 உலகங்களும் ஒளிபெற்று விளங்க இருளை கடி வான் எழு அம்புலி இருட்டை விலக்கி ஆகாயத்திலே எழும் சந்திரன் எழில் மிக்கிட வேணியில் வந்து உற எருது ஏறி பூரண அழகுடன் பொலியும்படி தன் சடையிலே பொருந்த வைத்து ரிஷப வாகனத்தில் ஏறி இரு கைத்தலம் மான் மழுவும் புனை இரண்டு திருக்கரங்களிலும் மானும் மழுவும் விளங்கும்படி தரித்துள்ள இறை அப்பதியாகிய இன்சொலன் கடவுளும் பசுபதியானவருமான இனிய சொல்லுடைய சிவபெருமானின் இசைய பரிவோடு இனிது அன்று அருள் இளையோனே. மனதுக்கு பொருந்தும்படி அன்புடன் இனிய சொற்களால் தேவாரப்பாக்களை அருளிய இளையோனே. மலைப்பட்டு இரு கூறெழ கிரௌஞ்சம் இரு கூறாக பிளவுபட வன் கடல் நிலைகெட்டு அம் சகர் அபிதா என வலிய கடல் நிலைகுலைந்து அழகிய உலகத்தோர் அடைக்கலம் என்று முறையிட வலியற்ற அசுரேசரும் மங்கிட வலிமை இழந்த அரக்கர் தலைவர்கள் பொலிவு இழக்க வடிவேலால் மலை வித்தக கூறிய வேலாயுதத்தால் போரிட்ட ஞான வடிவனே. மலர் கைகொடு வானவர் இந்திரர் மாதவரும் தொழ மலர்களை கையில் ஏந்தி தேவர்களும் இந்திரர்களும் மகா தபசிகளும் வழிபட வடிவுற்ற ஒரு தோகையில் வந்து அருள் பெருமாளே. ஒப்பற்ற அழகிய மயிலில் வந்து அருளும் பெருமாளே. அகம்பாவத்தோடு திரியும் சஞ்சல புத்தியுடன் நான் இருக்க என்னுடைய துக்கத்தை நீக்கி உனது திருவடிகளை நான் அன்போடு தியானித்து வணங்கும் நல்வாழ்வை நல்கிட நினைவோடு அருள வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.